என்னதான் ஆச்சு நம் மன்னாருக்கு அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் அண்மைய நாட்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சில விடயங்கள் மாறி மாறி அதிர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடியவாறு அமைந்திருக்கிறது. இப்பொழுதுதான் அர்ச்சுனாவினுடைய கைது, அதற்கு பிறகு அவருக்கு பிணை வழங்கப்பட்டமை, அவருக்கான மக்களினுடைய ஆர்ப்பாட்டம், யூடியூபரினுடைய கைது, இப்படி விடயங்களை பேசியிருக்கிறேன். இப்பொழுது இன்னும் ஒரு பிரச்சனை, மன்னார் பொது வைத்தியசாலையினுடைய, மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்குள் அங்கு இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளால் பாலியல் சுரண்டல்கள் அல்லது பாலியல் சீண்டல்கள் இடம்பெறுவதாக ஒரு பெண்ணினுடைய தொலைபேசி உரையாடல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பாக பேசலாம். இந்த காணொளி குறித்த விடயம் தொடர்பாக பேசுவதாகத்தான் அமைந்திருக்கிறது. முக்கியமாக நான் சொல்ல விரும்புவது, இந்த விடயம் தொடர்பாக மன்னாரில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக நேரடியாக மன்னார் பொது வைத்தியசாலையோடும் அங்கு இருக்கக்கூடிய நிர்வாக மட்டங்களோடும் தொடர்புகள் இருக்கக்கூடியவர்கள், இதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மைகள் அல்லது இது உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தியா என்பதை கட்டாயம் சொல்லுங்கள். ஏனென்றால் இது மிகவும் சென்சிட்டிவான ஒரு விடயம். யார் இந்த கம்ப்ளைண்டை கொடுத்திருக்கிறார்கள் என்பது தெரியாது, இந்த குரலுக்கான சொந்தக்காரர் யார் என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் இப்படி ஒரு விடயம் நடந்திருக்கிறது என்பதை பற்றி பேசலாம். இன்றைய தினம் முகநூல் பக்கத்திலே ஒரு தொலைபேசி குரல் பதிவு மிக முக்கியமாக வைரலாக பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த குரல் பதிவில் இருக்கக்கூடிய சில விடயங்கள் என்னவென்றால், நான் பொது வைத்தியசாலையில் பணிபுரியக்கூடிய ஒரு பெண், பொது வைத்தியசாலையில் அதிகமாக, மன்னார் பொது வைத்தியசாலையில் அதிகமாக பாலியல் சுரண்டல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நானும் அதனால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் என்கின்ற அடிப்படையில் இதற்கான நீதியை நீங்கள் செய்ய வேண்டும் என்பது போல ஒரு தனிநபருக்கு அழைப்படுத்து அந்த முறைப்பாட்டை மேற்கொண்டதாகத்தான் இப்பொழுது சமூக வலைதளங்களில் பரப்பப்படுகின்ற அந்த குரல் பதிவு அமைந்திருக்கிறது. அந்த குரல் பதிவில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை முதலில் நீங்கள் கேட்டுவிட்டு வாருங்கள். அப்பொழுது உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும், என்ன விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பாக. அந்த குரல் பதிவை பற்றி நாங்கள் இதை கேட்ட பிறகு பேசலாம்.
வணக்கம் அண்ணா, நான் மன்னார் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஸ்டாஃப் ஒரு ஆள் பேசுகிறேன். என்னென்னு சொன்னால், மன்னார் ஹாஸ்பிட்டலில் நிறைய இஷ்யூஸ் நடந்து கொண்டு இருக்குது அண்ணா. அதை வந்து வெளியே சொல்ல முடியாத நிலைமையில நாங்கள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம் அண்ணா. குறிப்பாக ஃபீமேல் ஸ்டாஃப் வந்து அண்ணா நிறைய பிரச்சனைகள் நடக்குது. என்னென்னு சொன்னால், டாக்டர் அவரும் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஷோர்ட்ஸோட நின்று அவரும் வந்து நிறைய ஃபீமேல் ஸ்டாஃப்கிட்ட வந்து தப்பாக பேசுகிறது, அவங்கள வந்து ரூம் போட கூப்பிட்றது, இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குது அண்ணா. அவர் ஆசைக்கு ஒத்துழைச்சி போகிறவங்களுக்காக அவர் வந்து நிறைய ஃபேவரான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அவருக்கு அவர் ஆசைக்கு இணங்கி போகாட்டி அந்த ஸ்டாஃபை வச்சு நிறைய அவர் வந்து பழி வாங்குற விதத்தில் நிறைய அவங்களையே கோர்னர் பண்ணி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கணும். நானும் அதில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் தானே அண்ணா. எனக்கு தெரிஞ்சே ஒரு 10 பேருக்கு கிட்ட அவங்களால பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அண்ணா.
என்னடா இப்போ அவர் வந்து ஒரு சீனியர் டாக்டர் அர்ச்சனா அவங்க வந்திருந்த நேரம் கூட கை காட்டி அவருக்கு எதிராக வந்து மரியாதை இல்லாமல் ஒரு மரியாதை குறைவாக இவ்வளவு நடந்து கொண்டாலும் அவருக்கு எதிராக எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் உள்ளே இருக்கிற ஸ்டாஃப் வந்து அதுக்கு ஃபேவராக யாராச்சும் பேசினாலோ இல்லை அதுக்கு ஃபேவராக யாராவது நடந்து கொண்டாலோ அவங்களுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்கண்ணா. அவங்களை கார்னர் பண்ணி நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்குதுண்ணா. இதுக்கு தயவு செய்து நீங்கள் ஒரு நல்ல தீர்வு ஒன்று பெற்றுத்தரணும். இப்போ மன்னாரில் நிறைய பிரச்சனைகள் போய்க்கொண்டிருக்கு. நீங்கள் அதை ஒருக்கா ஆய்வு செய்து அதுக்கு ஒரு நல்ல தீர்வு தரணும் அண்ணா. இல்லாட்டி நாங்கள் வந்து ஏதாச்சும் விபரீதமான முடிவுகள் எடுக்க வேண்டி இருக்குமண்ணா. நீங்கள் தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு எங்களுக்கு பெற்று தரணும். வணக்கம் அண்ணா, நான் மன்னார் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஸ்டாஃப் ஒரு ஆள் பேசுகிறேன். என்னென்னு சொன்னால் மன்னார் ஹாஸ்பிட்டலில் நிறைய இஷ்யூஸ் நடந்து கொண்டு இருக்குது அண்ணா. அதை வந்து வெளியே சொல்ல முடியாத நிலைமையில நாங்கள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம் அண்ணா. குறிப்பாக ஃபீமேல் ஸ்டாஃப் தந்து அண்ணா நிறைய பிரச்சனைகள் நடக்குது. என்னன்னு சொன்னால் டாக்டர் அவரும் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஷோர்ட்ஸோட நின்று அவரும் வந்து நிறைய ஃபீமேல் ஸ்டாஃப்கிட்ட வந்து தப்பாக பேசுகிறது, அவங்கள வந்து ரூம் போட கூப்பிட்றது, இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குது அண்ணா. அவர் ஆசைக்கு ஒத்துழைச்சி போகிறவங்களுக்காக அவர் வந்து நிறைய ஃபேவரான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அவருக்கு அவர் ஆசைக்கு இணங்கி போகாட்டி அந்த ஸ்டாஃபை வச்சு நிறைய அவர் வந்து பழி வாங்குற விதத்தில் நிறைய அவங்களையே கோர்னர் பண்ணி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கண்ணா. நானும் அதில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் தானண்ணா. எனக்கு தெரிஞ்சே ஒரு 10 பேருக்கு கிட்ட அவர் அவங்களால பாதிக்கப்பட்டிருக்கிறோம்ண்ணா. என்னடா இப்போ அவர் வந்து ஒரு சீனியர் டாக்டர் அர்ச்சனா அவங்க வந்திருந்த நேரம் கூட கை காட்டி அவருக்கு எதிராக வந்து மரியாதை இல்லாமல் ஒரு மரியாதை குறைவாக இவ்வளவு நடந்து கொண்டாலும் அவருக்கு எதிராக எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் உள்ளே இருக்கிற ஸ்டாஃப் வந்து அதுக்கு ஃபேவராக யாராச்சும் பேசினாலோ இல்லை அதுக்கு ஃபேவராக யாராவது நடந்து கொண்டாலோ அவங்களுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்கண்ணா. அவங்கள கார்னர் பண்ணி நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்குதுண்ணா. இதுக்கு தயவு செய்து நீங்கள் ஒரு நல்ல தீர்வு ஒன்று பெற்றுத்தரணும். இப்போ மன்னாரில் நிறைய பிரச்சனைகள் போய்க்கொண்டிருக்கு. நீங்கள் அதை ஒருக்கா ஆய்வு செய்து அதுக்கு ஒரு நல்ல தீர்வு தரணும் அண்ணா. இல்லாட்டி நாங்கள் வந்து ஏதாச்சும் விபரீதமான முடிவுகள் எடுக்க வேண்டி இருக்குமண்ணா. நீங்கள் தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு எங்களுக்கு பெற்று தரணும்.
குரல் பதிவை கேட்டிருப்பீர்கள் என நினைக்கிறேன். இந்த விவகாரம் இன்று முழுவதும் சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. நான் இப்படி ஒரு விடயம் மன்னாரில் நடந்திருக்கிறது, இதற்கு நீதி வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியை மேற்கொள்ளவில்லை. ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது என்றால் அந்த குற்றச்சாட்டு யாரால் முன்வைக்கப்பட்டது, யாரை நோக்கி முன்வைக்கப்பட்டது, எங்கு முன்வைக்கப்பட்டது, அதற்கான ஆதாரங்கள் என்ன என்பது தொடர்பாக ஒரு காணொலி செய்வதற்கு முன்பதாக அல்லது அதை பற்றி பேசுவதற்கு முன்பதாக, பொது அரங்கிற்கு அதை கொண்டு வருவதற்கு முன்பதாக ஆராய வேண்டும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் இந்த விடயம் பெண்கள் மீது இவ்வளவு மோசமான பாலியல் குற்றச்சாட்டுக்கள் இந்த குரல் பதிவில் சொல்லப்பட்டது போலவே உண்மையில் நடந்திருந்தால் அவை கண்டனத்துக்குரியவை. அப்படியான விடயங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த குற்றச்சாட்டில் அல்லது இந்த முறைப்பாட்டில் இந்த குரல் பதிவில் பேசக்கூடிய பெண்மணி யார் என்று தெரியாது. உண்மையில் அவருடைய பெயரும் இல்லை. பாதுகாப்பு கருதி அந்த பெயர்கள் விவரங்கள் மறைக்கப்பட்டிருக்கலாம், அதில் தவறில்லை. ஆனால் ஒரு தனிநபரிடம் இந்த முறைப்பாடு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த முறைப்பாடு வைக்கப்பட்ட ஒரு நபர் மன்னாரை சார்ந்தவர். அரசியல் சார்ந்த பதிவுகளை வழக்கமாக ஃபேஸ்புக் நேரலைகளின் ஊடாகவும் காணொலிகளின் ஊடாகவும் பேசப்படக்கூடிய ஒருவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு வந்த தொலைபேசி அழைப்பினுடைய குரல் பதிவாகத்தான் இந்த அவர் ஒரு காணொலியை மேற்கொண்டிருக்கிறார். இதற்கான நீதி கிடைக்காத விடத்து இந்த குற்றச்சாட்டில் பெயர் குறிப்பிடப்படுகின்ற ஒரு சிலருடைய புகைப்படங்களோடு நான் அவற்றை பதிவிடுவேன் என்பது போன்ற எச்சரிக்கைகளையும் அவர் விடுத்திருக்கிறார். இவையெல்லாம் நடந்தவை. ஆனால் இந்த காணொலியில் நாங்கள் பேச வேண்டியது இந்த குற்றச்சாட்டுக்கள் நடந்திருக்கின்றனவா இல்லையா என்பதை உறுதி செய்ய வேண்டிய தரப்பு இதை உறுதி செய்தாக வேண்டும் என்பதாக இருக்கிறது. ஒரு சிலரை நான் அவர்களுடைய பெயர்களை சுட்டி காட்ட விரும்பவில்லை. இந்த குரல் பதிவிலேயே யாரை நோக்கி குறிப்பாக ஒரு நபருடைய அடையாளம் சொல்லப்படுகிறது, அதை நீங்கள் குரல் பதிவை கேட்டால் கேட்டுக்கொள்ளலாம். அப்படி ஒரு சில நபர்கள் சுட்டி காட்டப்படுகின்ற பொழுது அவர்கள் இது தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். பேசியது யார் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். பேசப்பட்ட விடயம் உண்மையா என்பதை சொல்ல வேண்டும். அல்ல அப்படி எங்கள் மீது வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டு பொய் என்றால் அவர்கள் அதனை நிரூபிக்க வேண்டும். அவர்களுக்கு அது கட்டாயம் இல்லை என்றாலும் கூட, இது ஒருவேளை அவர்கள் மீதான காழ்ப்புணர்ச்சி காரணமாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு விடயமாக இருந்தாலும் கூட, அவர்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடிகளுள் தங்களுடைய பெயர்கள் சுட்டிக்காட்டப்படுகின்ற பொழுது தங்கள் தரப்பு நியாயங்களை முன்வைக்க வேண்டிய ஒரு கடப்பாடு அவர்களுக்கு இருக்கிறது. அப்படி இல்லாவிட்டால் எப்படியான விளைவுகள் ஏற்படுத்தப்படும் என்றால், சமூக வலைத்தளங்களில் எவ்வளவு வீரியமாக இந்த காணொளிகள் பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றனவோ, இந்த குரல் பதிவு பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றதோ, அதே வீரியமாக யாரை சுட்டிக்காட்டி இந்த குற்றச்சாட்டுகள் குரல் பதிவு சுட்டிக்காட்டுகிறதோ அவர்கள் மீதான அதிருப்தி சம்பாதிக்கப்படும். அவர்கள் அதை நம்புவார்கள். இதை கேட்கின்றவர்கள், அது மக்களினுடைய பொது புத்தி அப்படித்தான் இருக்கு. ஒரு நெகட்டிவான விஷயத்தை ஒருவர் மீது சொல்லி அதை ஒரு காணொலியாகவோ குரல் பதிவாகவோ அல்லது ஒரு நேரலையாகவோ சொல்கின்ற பொழுது அது வீரியமாக பரப்பப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. நெகட்டிவிட்டியை அதிகம் தேடுகின்ற ரசிக்கின்ற ஒரு கூட்டமாக நாங்கள் இருக்கின்றோம். நான் இப்படி பேசுவதால் இந்த குற்றச்சாட்டு பொய் என்று அல்ல, இந்த குரல் பதிவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பொய் என்று நான் சொல்லவில்லை, சரி பிழை என்பதை நான் பேசவில்லை, ஆரம்பத்திலேயே சொல்கிறேன்.
இது சரியாக இருந்தால் யார் குற்றஞ்சாட்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும். ஒருவேளை பிழையாக இருந்தால் என்னை நோக்கி வருகின்ற குற்றச்சாட்டு இல்லை என்பதை நான் நிரூபிக்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியினுடைய நோக்கம். கண்மூடித்தனமாக இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆதரவும் அளிக்காதீர்கள், எதிர்க்கவும் செய்யாதீர்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை சம்பந்தப்பட்ட தரப்புகளோடு முடிந்தவரையில் சரியான முறையில் அணுகி அதனை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நான் மீண்டும் சொல்கின்றேன், மன்னாரிலிருந்து இந்த காணொளிகளை பார்த்து கொண்டிருக்கின்ற யாராவது இருந்தால் அல்லது மன்னார் பொது வைத்தியசாலையினுடைய நிர்வாக மட்டத்தோடு நெருக்கமானவர்கள் இருந்தால், பொது வழிகளில் வந்து கருத்து சொல்லக்கூடியவர்கள் இருந்தால் இந்த விடயம் தொடர்பான நியாயப்பாடுகளை தெரிவியுங்கள். அது பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அனுகூலமாக இருக்கும், அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற ஆறுதலாக இருக்கும் என்பதுதான் இந்த காணொலியினுடைய நோக்கம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். வணக்கம்.